அம்மா, மாட்டு பொங்கல் அன்னைக்கு நிறைய விஷயம் செய்யக்கூடாது. அது என்னென்ன அப்படின்னு நம்ம லிஸ்ட்டாகவே சொல்லலாமா. ஃபர்ஸ்ட் வீட்டுக்கார் சொல்லுவார், இதெல்லாம் உனக்கு என்னத்துக்கு தேவையில்லாத வேலை, வியாக்கியானம் பேசாத அப்படிம்பாரு. இருந்தாலும் நம்ம கண் எதிர்க்க ஒன்று பார்க்குறோம் அப்படின் போது நம்மளால சொல்லாமல் இருக்க முடியாது இல்லைங்களா? இப்போ நம்ம சாப்பிட்றோம், மண்ணில் போட்டு பெரட்டின பின்னாடி நம்ம எடுத்து சாப்பிடுவோமா? சாப்பிட மாட்டோம்ல. அதே மாதிரி தானே அந்த உயிரும். ஆக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்க தாங்க. சின்ன சின்ன விஷயம் பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும், பெரிய பாவத்தை சேர்க்கும். அது செய்யாது. கடவுளோட அனுகிரகமும் கடாட்சமும் பரிபூர்ணமாக இருக்கும்.
மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாட்டுப் பொங்கல் அன்று செய்யக்கூடாத ஐந்து விஷயங்கள் என்ன மேம்?
அம்மா, மாட்டு பொங்கல் அன்னைக்கு நிறைய விஷயம் செய்யக்கூடாது. அது என்னென்ன அப்படின்னு நம்ம லிஸ்ட்டாகவே சொல்லலாமா. ஃபர்ஸ்ட் விஷயம், லேட்டாக எந்திரிக்க கூடாது. அன்றைய தினமும் விசேஷ தினம். அதனால விடியற் காலையிலம்மா குடும்ப தலைவர்கள் தூங்கி இருந்தால் கூட பரவாயில்ல, குழந்தைங்க தூங்கி இருந்தால் கூட பரவாயில்ல, குடும்ப தலைவி அன்றைய தினம் சூரிய உதயத்திற்கு முன்னாடி எந்திரிக்கணும். இது வந்து பெரும்பொங்கல் அன்னைக்கு செய்வாங்க. மாட்டு பொங்கல் காணும் பொங்கல் அன்னைக்கு யாரும் செய்யறதில்ல. ஆனால் இந்த பதிவை பார்க்குறவங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, மாட்டு பொங்கல் அன்னைக்கும் விடிய காலையில் எந்திரிச்சுக்கோங்க. ஆக லேட்டாக தூங்குறது, ரொம்ப லேட்டாக எந்திரிக்கிறது செய்யக்கூடாது. ஓகேங்களா? அன்றைய தினம் தலை குளிச்சுக்கோங்க. தலை குளிச்சுட்டு நீங்கள் பொதுவாக வந்து பாருங்கள், வெளியே கோலத்து மேலே ஒரு விளக்கு வைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலைவாசல் காலுக்கு ரெண்டு விளக்கு வைப்பாங்க. ஏன்னா கும்ப தெய்வம் இருக்கும், குலதெய்வம் இருக்கும். அதுக்கும் மேலே முன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா பெரும் பொங்கல் அன்னைக்கு நம்ம குலதெய்வத்தை வழிபாடு பண்ணியிருப்போம். அதுக்கும் மேலே போகி அன்னைக்கு குலதெய்வத்தை அழைச்சி வழிபாடு அப்படின்றது பண்ணியிருப்போம். ஆக குலதெய்வத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வழிபாடு பண்ணணும். அன்றைய தினமும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வெத்தலை பாக்கு வைங்க, வாழைப்பழம் வைங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்றைய தினம் நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, நம்ம காலையில் இப்போ நிறைய பேர் வந்து பாருங்க, வீட்டுக்கு மாப்பிள்ளை வந்திருக்காரு, வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க அப்படின்னு மாட்டு பொங்கல் கவுச்சி செய்கிறாங்க. அன்றைய தினம் தயவு செஞ்சு அசைவ சாப்பாடு. இப்போ கவுச்சின்னா சிலர் வந்து கமெண்ட்ல போடுறீங்க, கவுச்சினா என்ன அப்படின்னு கேட்குறீங்க. கவுச்சி அப்படின்னா அசைவ சாப்பாடு, அசைவ விருந்து அப்படின்றது முடிஞ்ச வரைக்கும் தவிருங்கம்மா, முடிஞ்ச வரைக்கும் தவிருங்க. காரணம் என்ன அப்படின்னா, அன்றைய தினம் முன்னோர்கள் வழிபாடுக்கு ஒரு முதன்மையான தினமாக கருதப்படுது. ஆக அன்றைய தினம் தயவு செஞ்சு இந்த அசைவ உணவை தவிருங்க. அதுக்கும் மேலே வேற வழியே இல்லைங்க, செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னா செய்யுங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நம்ம வந்து பூஜையை தொடரணும். நீங்க சாப்பிடாதீங்க, அதுவாது அட்லீஸ்ட் செய்யுங்க. வீட்டுக்கு மாப்பிள்ளை வராரு, விருந்தாளிங்க வராங்க, சொந்த பந்தம் வராங்க அப்படின்னா செய்யுங்க. ஆனா நீங்க சாப்பிடாதீங்க. ஏன்னா நீங்க முன்னோர் வழிபாடு அப்படின்றது செய்யணும். அசைவம் சாப்பிட்டு முன்னோர் வழிபாடு செய்யாதீங்க. ஆக இந்த விஷயம் செய்யக்கூடாது. மூணாவது விஷயம் வந்து பாருங்கம்மா, இந்த மாதிரி பண்டிகை நாட்கள்ல நம்ம வந்து தாம்பத்தியம் அப்படின்றது இல்லாம இருக்கிறது நல்லது. இது வந்து பாருங்க உங்களோட சுய விருப்பம் தான். நாங்க சொல்றோம் அன்றைய தினங்கள் வந்து பாத்தீங்கன்னா தாம்பத்தியம் அப்படின்றது வேண்டாம். ஏன்னா காலையில விடியற் காலையில எழுந்துக்கிறதுல சிரமம் இருக்கும். வீடு வந்து பாருங்க சுத்தபத்தமா நம்ம இருக்கணும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா கங்கா தண்ணி புரோஷிக்கணும், இல்லை மஞ்சள் தண்ணி புரோஷிக்கணும், இல்லை கோமியம் புரோஷிக்கணும், இல்லை பிள்ளைங்கெல்லாம் வந்து அந்த தீட்டை கலக் கலப்ப கலக்க பார்ப்பாங்க, பூஜை ரூம்குள்ளே ஓடி வருவாங்க, குழந்தைங்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு. ஆக அது வந்து தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அன்றைய தினம் வந்து பாருங்க சுத்தமான வஸ்திரம், தூய்மையான வஸ்திரத்தை கண்டிப்பாக அணிஞ்சுக்கோங்க. இப்போ நிறைய பேர் வந்து பாருங்க நைட்டி தான் போட்டுக்கிறாங்க. எப்பயுமே நைட்டி, பொங்கல்னாலும் நைட்டி, மாட்டு பொங்கல்னாலும் நைட்டி, எல்லாமே நைட்டி. அன்றைய தினம் ஒரு மாலை ஆறு மணி வரைக்குமாவது ஒரு நல்ல ஒரு புடவை கட்டிப்பீங்க அப்படின்னா நல்ல ஒரு புடவை கட்டிக்கோங்க. ஏன்னா விசேஷ தினம் அப்படின்னும் போது நம்ம நைட்டிக்கு ஒரு முன்னுரிமை அப்படின்றது கொடுக்க வேண்டாம். எப்பயும் நைட்டி தான் போட்டுட்ருக்கோம். அன்றைய தினம் பாருங்க, பட்டு புடவை கட்டிக்கிறீங்க, அழகா ஒரு பட்டு புடவை கட்டிக்கோங்க, தலை நிறைய பூ வச்சுக்கோங்க, மங்களகரமா இருக்க முயற்சி பண்ணுங்க. அமங்கலமா இருக்கிறது கண்டிப்பா வேண்டாம். ஆக நான் எது எது வேண்டாம்னு சொன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து வந்து பாருங்க, இப்ப அன்றைய தினம் நிறைய சாப்பாட்டை வீண் பண்ணக்கூடாது. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா நல்ல நாட்கள்ல சாப்பாடு நிறைய செய்யுங்க, தப்பே இல்லை. பத்து பேரை கூப்பிட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. அவங்களுக்கு கொடுக்காம ராத்திரி ஊசி போச்சுன்னு தூக்கி போடுறது செய்யாதீங்க, அந்த வேலை செய்யாதீங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, அன்றைய தினம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா பசுவுக்கு கோபூஜை அப்படின்றது செய்யணும். அது செய்ய வேண்டியதுல நான் சொல்லிட்டேன். செய்யக்கூடாதது பசுவுக்கு கோபூஜை செய்யறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த பசுவை நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு துன்புறுத்தக்கூடாது. இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்க, பசு அப்படியே வந்து கஷ்டப்படும், அது மூஞ்சில நல்ல சில்லுன்னு தண்ணி எடுத்து ஊத்துவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க நான் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறேன் அப்படின்னு நல்ல சில்லுன்னு தண்ணி எடுத்து தூரந்தே இப்படி தெறிக்கிறது. அப்படி செய்யக்கூடாது. நீங்க புண்ணியத்தை தேடுறதுக்கு அந்த இடத்துக்கு போறீங்க, அந்த குழந்தைய வதச்சி நீங்க வந்து புண்ணியத்தை தேடிக்க முடியாது, புண்ணியம் கிடைக்கும் கிடைக்காது. அப்ப நீங்க தொடும்போது உங்களுக்கு எவ்வளோ சில்லுன்னு இருக்கும். இப்ப நம்ம அந்த தண்ணியை மூஞ்சில ஊத்தும் போது நம்மளுக்கு எவ்வளோ சில்லுன்னு இருக்கும், அதே மாதிரி தானே அந்த உயிருக்கும் இருக்கும். ஆக நீங்க மஞ்சள் குங்குமம் வைக்கலனா கூட பரவாயில்ல, தயவு செஞ்சு இந்த மாதிரி சில்லுன்னு அந்த குழந்தைங்க மூஞ்சில தண்ணி ஊத்தாதீங்க. அது அரண்டு ஓடும், கழுத்தை இழுத்துன்னு போகும். அந்த மாதிரி நான் எத்தனையோ பேர் பார்த்துருக்கேன். அப்ப நான் சொல்லுவேன், பார்த்தா செய்யாதம்மா இது, நீ வந்து இப்படி நீ வந்து மஞ்சள் குங்குமம் அதே மாதிரி பாருங்க, மஞ்சையை நல்லா பூசிடுவாங்க, குங்குமத்தை நல்லா இவ்வளோ பெருசா அப்புவாங்க. கெமிக்கல் இல்லையா அது, அவ்வளோ வச்சா அவங்களுக்கு இரிட்டேஷன் வரும் இல்லையா? அப்ப நான் சொல்லுவேன், இந்த மாதிரி நீ செய்யறதுக்கு செய்யாமே இருக்கலாம் அப்படிம்ப. எங்க வீட்டுக்கார் சொல்லுவார், இதெல்லாம் உனக்கு என்னத்துக்கு தேவையில்லாத வேலை, வியாக்கியானம் பேசாத அப்படிம்பாரு. இருந்தாலும் நம்ம கண் எதிர்க்க ஒண்ணு பாக்குறோம் அப்படின் போது நம்மளால சொல்லாம இருக்க முடியாது இல்லைங்களா? நீங்க மஞ்சள் குங்குமம் அந்த மாதிரி பெருசா வைப்பீங்க அப்படின்னா வைக்க வேண்டாம். சாஸ்திரத்துக்கு கொஞ்சோண்டு மஞ்சள் இவ்வளோண்டு குங்குமம் வைக்கலாம். இல்ல எனக்கு பசு கிட்ட போறதுக்கு பயமா இருக்கு, நான் தூரந்தே தான் தண்ணியை ஊத்துவேன்னா நீங்க அந்த தண்ணியை ஊத்தாதீங்க, சாப்பிட்றதுக்கு மட்டும் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி சாப்பாடு கொடுக்கும்போது நிறைய என்ன பண்ணுவாங்க, இப்படி கையில கொண்டு போவாங்க. அந்த பசு பாதி கடிக்கும், மீதி வாழைப்பழம் கீழே விட்டுரும், ஏதோ சாப்பாடு அது மண்ணுல போட்டு பரட்டிடும், அதை எடுத்து திருப்பி கொடுப்பாங்க. இப்ப நம்ம சாப்பிட்றோம், மண்ணுல போட்டு பரட்டின பின்னாடி நம்ம எடுத்து சாப்பிடுவோமா? சாப்பிட மாட்டோம்ல. அதே மாதிரி தானே அந்த உயிரும். ஆக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்க தாங்க, சின்ன சின்ன விஷயம் பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும், பெரிய பாவத்தை சேர்க்கும், அது செய்யாதீங்க. அதே மாதிரி அன்றைய தினம் உயிர் வதை அப்படின்றது கூடாது. அதனாலதான் மாமிசமே வேணாம் அப்படின்னு நாங்க சொல்றோம். முக்கியமா வந்து பாருங்க, வீட்டு பக்கத்துல பசு இருக்கு, எருது இருக்கு, செடியை வந்து மேயுது அப்படின்னு அதை பட்டுன்னு ஒண்ணு போடுறது செய்யாதீங்க. மேய்ஞ்சா மேய்ஞ்சிட்டு போகுது, செடி வளர்ந்துடும், அடுத்து என்ன வளராமையா போயிட போகுது. அதனால அது செய்ய வேண்டாம். அன்றைய தினம் நம்ம நல்லது அப்படின்னு செய்யணும். நம்ம வீட்டாண்ட நம்ம வந்து வீட்டு வாசல் தெளிச்சு அழகா கோலம் போட்டிருப்போம். ஏன்னா பொங்கல்னா பெரிய பெரிய கோலம் போட தானே செய்வோம்.
நாலு நாய் வந்து அது மேலே படுத்துட்டு இருக்கும். அந்த கோலத்தை கலைச்சிடும். கோலத்தை கலைக்கிறீ அப்படின்னு ஒரு கோல் எடுத்து அடிக்கிறது, ஒரு கல்லு தூக்கி போடுறது, விரட்டுறது, அதெல்லாம் செய்யாதீங்க. கோலம் இருந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய புண்ணியத்தை விட அந்த கோலத்தை அந்த உயிர் கலைக்குது பார்த்தீங்களா, அதுல வரக்கூடிய புண்ணியம் அப்படின்றது ஜாஸ்தி. பகவான் எல்லா நேரத்தையும் நீ வந்து எவ்வளவு வேணா அழகு பண்ணு, மனசு அழகா இருக்கா, நீ எல்லா அழகையும் பண்ணிட்ட, வீட்டெல்லாம் பயங்கரமா அழகு பண்ணிட்ட, அலங்காரம் பண்ணிட்ட, மகாலட்சுமியை நீ வந்து கவரணும் அப்படின்னு அத்தனையும் செய்யிட்ட செஞ்சிட்ட, உன் மனசு அழகு இல்லை, மகாலட்சுமி அங்க வரமாட்டா. உன் மனசு அழகு இருக்கணும், உன் குணம் அழகு இருக்கணும், உன் புத்தி அழகு இருக்கணும், அப்பதான் வருவா. யாருக்கு எதை அழகு, எப்ப மனசு அழகு அப்படின்னு சொல்றாங்களோ, எப்ப வந்து ஒரு உயிரை துன்புறுத்தாம நம்ம நினைக்கிறோமோ, அதாவது ஒரு உயிர் கஷ்டப்படும் போது என் உயிர் கஷ்டப்படுது அப்படின்னு வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் நம்ம மனசு அழகு அப்படின்னு சொல்லலாம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு வள்ளலார் சொன்னார். அவரோட மனசு அழகு, இன்றளவும் அவரோட அழகான மனசு போற்றப்படுது. இது வந்து பாருங்க, மனுஷங்க எல்லாருமே மனுஷங்களாவும் வாழலாம், தெய்வமாவும் வாழலாம். ஆக சித்தத்தை தெய்வமா வாழறதுக்கு நம்ம பக்குவப்படுத்திக்கணும் அப்படின்னா நம்ம சித்தர்கள் ஆவலாம். அதுல எந்த விதமான கருத்து மாறுபாடும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆக அன்றைய தினம் இந்த மாதிரி எந்த விஷயமும் செய்யாதீங்க. அதே மாதிரி அன்றைய தினம் வந்து பாருங்க, எதிர் வீட்டுக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, பின்னாடி வீட்டுக்காரங்க வராங்க. அவங்க ஏதோ இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து அவங்கள பத்தி பேசுறது, அவ ஒன்றும் சரியில்லை, அவ பொண்ணு ஒன்றும் சரியில்லை, அவளே சரியில்லை, அவ சரியிருந்தா தானே அவ பொண்ணு சரியிருப்பா அப்படிம்பாங்க. யார் சரி இருந்தாலும் யார் சரியில்லைனாலும் அது அவங்கவுங்களோட ஒரு தலையெழுத்து, அவங்கவுங்களோட வாழ்க்கை. மற்றவங்க வாழ்க்கையை விமர்சிக்கிறதுக்கு கடவுள் நம்மளுக்கு அருகதை கொடுக்கல, அதுக்கான உரிமையும் கடவுள் நம்மளுக்கு கொடுக்கல. ஆக இந்த மாதிரி முக்கியமான தினங்கள்ல மட்டுமாவது அந்த மாதிரி விஷயத்துங்களை நீங்க பேசுறத அறவே தவிர்க்கிறது நல்லது. அதுக்கு மேல அன்றைய தினம் உங்களால எத்தனை உயிர்களுக்கு உணவு அப்படின்னு கொடுக்க முடியுமோ கொடுங்க. இப்பத்திய காலகட்டத்துல வந்து பாருங்க, மனுஷாளுக்கு நம்ம கூப்பிட்டு விருந்தோம்பல் அப்படின்னு செய்ய முடியறதில்ல. காரணம் என்ன அப்படின்னா, கலிகாலம். புதுசா ஒரு மனுஷாலை கூப்பிட்டு அவங்களால என்ன பிரச்சனை வரும் நம்மளுக்கு தெரியாது. ஆனா உயிர்களுக்கு உணவளிப்பது அப்படின்றது பட்சிகளுக்கும் பறவைகளுக்கும் நாய்களுக்கும் எத்தனையோ வந்து பார்த்தீங்கன்னா ஜீவன்கள் இருக்கும். அந்த ஜீவன்கள் எது எதெல்லாம் பார்க்குறீங்களோ அது அதுக்கெல்லாம் உங்களால் ஆன உணவு அப்படின்றது கொடுங்க. கடவுளனோட அனுகிரகமும் கடாட்சமும் பரிபூர்ணமா இருக்கும்.
ரொம்ப அழகா தெளிவா மாட்டுப்பொங்கல் அன்று என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு மக்களுக்காக சொன்னதற்கு நன்றி மேம்.
நன்றி.